தரரரிரா, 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 தராரரா, தரரரிரா, தரரரிரா.
Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை subscribe பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கடா கிளம்புறையாச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சுடிதார் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனில் ஒன்றும் இல்லை, ஆன்லைனில் தாங்க வாங்கியிருந்தேன். 450 ரூபா தான். காட்டன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நான் வந்து XXL size தான் இப்போ எடுத்திருக்கேன். ஓகேங்க, சைஸ் எல்லாமே எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ டெய்லியும் வந்து நிதிக்குட்டியை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு கூட்டிகிட்டு வர்றதுனால பார்த்திங்கன்னா இந்த மாதிரியே இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்குது. இல்லைன்னா டாப் எடுத்தோம்னா எப்போவும் ஒரே இந்த லெகினே போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஒரே மாதிரியே போட்டுட்ருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இது வந்து 450 தாங்க ரேட்டும். நான் வந்து ரெண்டு மெட்டீரியல் எடுத்திருந்தேன். இது ஃபுல் வியூ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நம்ம வீடியோக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தெரியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எடுத்தேன். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் இருக்கிற வரைக்கும் மோஸ்ட்லி நம்ம சேனலில் வீடியோவாக இருந்தாலும் சரி ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி வர்றது பார்த்திங்கன்னா மீன் தான் வரும். அடிக்கடி மீனே தான் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா நமக்கு அங்கே வந்து சிக்கன் அதிகம் வாங்க மாட்டோம், மீனே தான் வாங்கிட்டு இருந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் தான் அதிகமாக வாங்குற மாதிரி இருக்குது. இங்கேயும் வந்து கடல் மீன் கிடைக்கிது, இருந்தாலும் கொஞ்சம் தூரம் போய் வாங்கிட்டு வரணும். அதுவும் இல்லாமல் நமக்கு இங்கத்த மீன் பேர் அங்கத்த மாதிரி தெரியவும் மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் இப்போ அதிகம் வாங்குறதே இல்லை. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் 2 தடவை தான் மீன் வாங்கியிருக்கேன். இதே நம்ம கேரளாலேயே இருந்தால் ஒரு 10 தடவைனாச்சும் சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வந்து நேற்றே வந்து மச்சான் வந்திருந்தாங்க, கேட்டிருந்தேன் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரி இன்னைக்கு குட்டீஸ்க்கெலாம் கேட்காட்டி வேணும் அப்படின்னாங்க. சரி போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் இருக்குது. அது நான் தான் போய் வாங்கிட்டு வரணும். அதுவும் இல்லாமல் காலையில் அவங்களுக்கு டிஃபன் கொடுத்து விட்டாங்க, சப்பாத்தியும் கடலைக்கறியும் கொண்டு போயிட்டாங்க. அதனால் மத்தியானம் வந்து வாங்கி செஞ்சு வச்சோம் அப்படின்னா ஈவினிங் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அதனால தான் சரி அப்படின்ட்டு. இவ்வளோ நாளாக நீங்கள் கேரளா மீன் கடை தான் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வாங்க தமிழ்நாட்டில் எப்படி மீன் கடை, என்னென்ன மீன் இருக்குது, இங்கத்த மீன் என்ன இருக்குது, இந்த கடல் மீன் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்படியே வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். சரி ஓகேங்க, மீன் கடைக்கு போகலாங்களா?
மீன் கடைக்கு வந்தாச்சு. பார்க்குறது கொஞ்சம் கேவலமாக தாங்க இருக்குது. கேரளாவில் மீன் கடை கூட கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து எல்லா மீனும் கத்தியில் தாங்க அறிவாங்க. இங்கே பாருங்களேன், அந்த நெத்தோலி கூட அவர் அவ்வளோ பெரிய அருவாளில் தான் கட் பண்ணார். ஆனால் அது ஒரு விதத்தில் பரவாயில்ல. நெத்தோலி இதெல்லாம் வந்து அங்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. இவங்க வந்து எந்த மீன் வாங்கினாலும் சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த முன்னாடி இருக்கிற மீன்லாம் வந்து டேம் மீனுங்க. இது வந்து ஐஸ் மீன் தான். இதோட பேரெலாம் எனக்கு தெரியாதுங்க. நான் இன்னும் அந்தளவுக்கு இன்னும் வாங்கினது இல்லை. ஆனால் நமக்கு கடல் மீன் வேணும் அப்படின்னா உள்ளே வச்சுருக்காங்க, ஐஸில் வந்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு என்ன மீன் வேணுமோ எந்த மீன் வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மொத்தமே வந்து மீன் கடை தான். இந்த லைனு மொத்தம் ஒரு 5-6 மீன் கடை இருக்குது. எப்போவுமே வந்து பகலில் எவ்வளோ நேரம் இருக்குன்னு தெரியல. நான் வந்து மத்தியானம் சாயங்காலம் வரைக்குமே இருக்குது, நான் பார்த்துருக்கேன். நான் வந்து அக்கா அந்த ஒரே ஒரு மீன் கடையில் தான் வாங்குவாள். அதனால் நானும் வந்து அங்கேயே தாங்க வாங்கிட்டுருக்கேன். ஏன்னா தெரிஞ்ச இடமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து நல்ல மீனாக கொடுப்பாங்க ஃப்ரெஷ்ஷாக அப்படின்ட்டு அங்கே தான் வாங்கிட்டுருக்கேன்.
பார்த்திங்கன்னா கடைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. கடையில் வந்து மீனும் வாங்கிட்டு கொஞ்சம் காயெல்லாம் வேணும், காய் க்ராசரி எல்லாம் வேணும். அதனால் வர்ற வழியிலேயே வந்து அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. முட்டை வந்து இங்கே நாட்டுக்கோழி முட்டை ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தான். அது வந்து குட்டீஸ் 2 பேர்த்துக்கு மட்டும் நாட்டுக்கோழி முட்டைங்க. அல்லாமல் நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா இங்கே ஒரு முட்டை வந்து 10 ரூபா சொல்லுவாங்க. அதனால் நான் எனக்கும் மச்சானுக்கும் வெள்ளை முட்டையே வாங்கிக்குவோம். குட்டீஸ்களுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை வாங்கிக்குவேன். அதுக்கப்புறம் கம்ஃபர்ட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நெத்தோலி மீனும், இதுக்கு பேர் என்ன, சங்கரா மீனுங்க. இது வந்து எங்கே அங்கே வந்து நவரைன்னு சொல்லுவோம், இங்கே வந்து சங்கரா மீன். இது ரெண்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இனி இதை வந்து ஒன்றை குழம்பு வச்சு ஒன்றை வந்து ஃப்ரை பண்ணணும். அப்புறம் சாப்பாட்டுக்கு வந்து அரிசி ஊற வச்சுட்டு தான் போயிருந்தேன். சரி வந்து சாப்பாடு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா மலம் பூண்டு, மலை பூண்டுலேயே வந்து சின்னது. கிலோவே வந்து 65 ரூபா தாங்க இது. ஆனால் குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் தொளிக்கிறது கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் பல்லு தோல்லாம் வந்து நல்லாவே வருங்க. இது வந்து கிலோவே 65 ரூபா தான். நான் வந்து 1 கிலோ வாங்கலை. சிலப்போ ஏற்கனவே ஒரு பூண்டு இருக்குது வீட்டில். அது வந்து கிலோ 100 ரூபாயின்னு வாங்கினேன். இது வந்து கிலோவே 65 ரூபா தான். சரின்ட்டு இது அரை கிலோ மட்டும்தாங்க வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இந்த காலிஃப்ளவர் வந்து இப்போ நல்ல விலையாட்டிருக்குது. நான் தெரியல, ஒன்று எடுத்துட்டேன். ஏன்னா இவங்களுக்கு வந்து டெய்லியும் நைட்டுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று டிஃபனுக்கு குழம்பு வைக்கணும் அப்படின்னா எப்போவும் சட்னி அரைச்சா 2 பேரும் சண்டைக்கு வந்துடுறாங்க. அதனால் காலிஃப்ளவர் இந்த ஒரு பூ வந்து 70 ரூபா அப்படின்னாங்க. சரி பில்லை போட்டாங்க, சரி கொடுங்கன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அந்த கடையில் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் தைரியமாக வாங்கலாம். அதுக்கப்புறம் பன்னீர் வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே வந்து இந்த கடையில் ஹேட்சன் தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. அப்புறம் வந்து சுண்டல், அப்புறம் கம்ஃபர்ட் வந்து இதுதான் கேட்டிருந்தேன். டப்பாவாக இருக்குது, நிறைய டப்பா இருக்குது. அதுக்கு வந்து பேக்கெட் இருந்துச்சுன்னா உடச்சி ஊற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தா பேக்கெட் இல்லை, இந்த மாதிரி இருந்தது. சரி இதை கூட ஒன்று ஒன்றா பிச்சுட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு இந்த தடவை தாங்க இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதாக இருந்தால் வேஸ்ட் ஆகாது. ஏன்னா இதாக இருந்தால் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும், அதாக இருந்தால் கரெக்டாக நம்ம அளவாக ஊற்றிக்கலாம். சரி அப்படின்ட்டு இல்லாததுக்கு என்னங்க பண்ணுறது சரின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மாம்பழங்க. இந்த வருஷம் நல்ல இஷ்டத்துக்கு மாம்பழம் சாப்பிட்டாச்சு. கேரளாவில் இருக்கிற வரைக்கும் மாம்பழமே அதிகம் சாப்பிடவே மாட்டோம். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நல்லா இப்போ ஒரு இந்த தடவை இப்போ வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு இது வந்து இப்போ இன்றைக்கி வாங்கிட்டு வந்து வேறு ஐட்டம் தான். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கே நாளான்னைக்கே போய் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதுங்க. சூப்பராக இருந்துச்சு. போன டைம் வந்து ஒரு ஐட்டம் இதே மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன், நல்லா இருந்துச்சு இனிப்பாக. இந்த தடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ இடத்த மாற்றிட்டாங்களா என்னன்னு தெரியல. நான் எப்போவுமே லெஃப்ட் சைடில் எடுப்பேன், இந்த தடவை ரைட் சைடில் இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி ஒன்றை கட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க வந்துட்டேன். மாம்பழம் வந்து 50 ரூபா தாங்க இது கிலோ. அதே மாதிரி தக்காளி வந்து இங்கே எவ்வளோன்னா 25 ரூபாய்ங்க தக்காளி. இந்த கடையில் வந்து 25 ரூபா தக்காளி. ஒரு ஒரு பக்கம் 4 கிலோ, இது 5 கிலோ 100 ரூபா அப்படின்லாம் விற்கிறாங்க. ஆனால் அதில் பாதி இது வேஸ்ட்டாக போயிருங்க. ஆனால் நான் சின்ன பெரிய வெங்காயம்லாம் அப்படி தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் தக்காளியெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் தக்காளி வந்து இது 25 ரூபா. அப்புறம் என்ன வாங்கினேன், காலிஃப்ளவர் 70 ரூபாய்ங்க அது. மீதியெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த ஒரு முருங்கைக்காய் இப்போ சீசன் இல்லையாட்டிருக்குது, எனக்கு மீன் குழம்புக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த ஒரு முருங்கைக்காய் மட்டும் 8 ரூபாய்ங்க. ஏன்னா இது முருங்கை, இது நான் வந்து மீன் குழம்புக்கு முருங்கைக்காய் போட்டு போட்டு வச்சு பழக்கியாச்சு. அதனால் ஒரு முருங்கைக்காயும் வாங்கிட்டு வந்தாச்சு. இது தக்காளி எல்லாம் இருக்குங்க. நீ இதெல்லாம் எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சுட்டு நீ மீன் குழம்பை வந்து ரெடி பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நெத்தோலி மீன். இது வந்து கேரளாவில் கோ நெத்தோலி அப்படிம்பாங்க இந்த பெரிய சைஸை. சாதா சின்ன சின்னதாக இருக்கிறத வந்து நெத்தோலி அப்படிம்பாங்க. இங்கே இதைத்தான் நெத்திலி நெத்திலினாங்க. சரின்ட்டு இது வந்து கிலோ 500 ரூபாய்ங்க. இது வந்து அரை கிலோ 250 ரூபா. இது கூட பரவாயில்ல. இதுவுமே வந்து கேரளாவில் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். இது அவங்களே வந்து தலை இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்ம ஜஸ்ட் ஒன்று க்ளீன் பண்ணால் போதுங்க. அங்கே வந்து நெத்தோலி வந்து க்ளீன் பண்ணியே தர மாட்டாங்க. நாம் வீட்டில் வந்து தான் க்ளீன் பண்ணணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதனால் ஏதோ பரவாயில்ல. அதுதான் இதில் எதில் எதை குழம்பு வைக்கிறது எதை பொரிக்கிறதுனே தெரியல. நிதிக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா நெத்தோலி ஃப்ரை வேணும் அப்படின்னா அவன் வந்து குட்டி மீனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டான். இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. அதனால் சும்மா கொஞ்சமாக இதையும் எடுத்து பொரிச்சிட்டு அதுலேயும் கொஞ்சமாக பொரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ஏன்னா குழம்பு வந்து மச்சான் இல்லை, அதனால் அதிகம் சேல்ஸ் ஆகாது. நாங்கள் 3 பேரும் தான், அதனால் வந்து அதிகம் சேல்ஸ் ஆகாதுங்க. அதனால் கொஞ்சமாக தான் குழம்பும் வைக்கிறேன். அப்புறம் மீன் சட்டி இதெல்லாம் இங்கே ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் அங்கேயே இருக்குது. நான் இன்னும் இங்கே வாங்கவும் இல்லை. இந்த நேரம் வர வழியில் வந்து ஒரு மீன் சட்டி கடை இப்போ தான் பார்த்து வச்சுருக்கேன். அதை வாங்கி அம்மாட்ட கொண்டுட்டு போய் கொடுத்து பழக்கி கொண்டு வரணும். அங்கேனா வந்து மீன் கழுவுறதுக்கு சட்டி எல்லாமே அங்கே வச்சுருக்கேன். இங்கே எதுவுமே இல்லை. இங்கே எல்லாம் ஒன்று ஒன்றா தான் இங்கே செட் பண்ணணும். வந்து 2 மாதம் ஆச்சு, இருந்தாலும் ஒன்றும் இன்னும் செட் ஆகாமல் இருக்குது. ஓகேங்க, குழம்பு வச்சுட்டு காமிக்கிறேன். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு.
பாதி வந்து பொரிக்கிறதுக்கும் பாதி வந்து குழம்புக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மீனில் வந்து தலையெல்லாம் பொரிச்சாலும் வேஸ்ட் ஆயிரும். அதனால் அதையெல்லாம் குழம்புக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ நெத்தோலியில் வந்து பாதி வந்து ஃப்ரைக்கு எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா குட்டீஸ் வந்து பெரும்பாலும் ஃப்ரை தான் சாப்பிடுவாங்க. குழம்பு மீன் வந்து இனி இது வெறும் மதியத்தையே சாப்பிடுவானோ என்னவோ தெரியல. அதனால் சரின்ட்டு கொஞ்சமாக குழம்புக்குள்ளேயும் போட்டாச்சுங்க. ஃப்ரை வந்து கலந்து வச்சா சரி. அதே டைப் தாங்க நான் வந்து கேரளாவில் வைப்பேன் இல்லைங்களா, அதே டைப் தான் இங்கேயும் வைப்பேன். ஆனால் டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும். என்ன மண் சட்டியில் வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்னும் மண் சட்டி வந்து இன்னும் ரெடி பண்ணல. நீ அடுத்த தடவைக்குள்ளே ஒரு மண் சட்டி வந்து ரெடி பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரைக்குமே எல்லாம் கலந்து வச்சாச்சு. நீ அவங்க ஸ்கூல் விட்டு வர்ற நேரத்துக்கு ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் கலந்து வச்சுட்டேன். அதில் பாதி இதில் பாதி தாங்க கலந்து வச்சுருக்கேன். அடுத்து குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி, சாப்பாடும் குக்கரில் வச்சாச்சு. இனி வந்து நான் போட்டு சாப்பிட்டா சரி, அவங்க ஈவினிங் தாங்க வருவாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மச்சான் இல்லை, நானே தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே எடுத்தேன். கேமரா வந்து திருப்பி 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 வச்சு எடுக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. நான் வந்து ஒரே ஆங்கிளில் தான் வச்சு எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மீனாக இருக்கிறதுனால கையும் அடிக்கடி கழுவவும் முடியல. அதனால் ஒரு ஆங்கிளில் வச்சு அப்படியே தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். மச்சான் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் மாற்றி மாற்றி எடுப்பாங்க, இடையிலையும் கொஞ்சம் நேரம் பேசுவாங்க. இன்றைக்கி வந்து நானே தான் ஃபுல்லாக இந்த வீடியோவை வந்து பேசி எல்லாம் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப வந்து மீட் பண்ணுறேன். Thank you.